இலங்கை வேந்தனான ராவணன் ஈசனை குறித்து கடுமையா தவம் செஞ்சான். ஈசன் அவனுக்கு முன்னாடி தோன்றி வேண்டிய வரம் என்னன்னு கேட்டாரு. பிரளய காலத்திலும் இலங்கை அழியக்கூடாது அப்படின்னு பிரார்த்தித்தார் ராவணன். மகா சக்தி வாய்ந்த சிவலிங்கத்தை அவன்கிட்ட கொடுத்த ஈசன், அப்பனே, இது அசுத்தப்படக்கூடாது, எங்க தரையில வச்சாலும் அங்க ஸ்தாபிதமாகிவிடும், இதை பூஜித்து வந்தா உன்னுடைய நகரத்துக்கு அழிவே இல்லை, இத வாகனத்துல எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனைகளையும் விதிச்சாரு. ராவணன் வினயத்தோடு அதை வாங்கிட்டு போனான். நாரதர் மூலமா இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் பதறி போனான். இலங்கைக்கு அழிவில்லைன்னா ராவணனுடைய அட்டூழியம் தாங்க முடியுமா என்ன அப்படின்னு கலங்குனான். உடனே இந்திரன் விநாயகரை பூஜித்தான். விநாயகர் அவனுக்கு முன்னாடி தோன்றி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. நடந்ததை சொன்ன இந்திரன், இலங்கைக்கு சிவலிங்கம் போகாமல் தடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுனான். இந்திரா, இலங்கைக்கு லிங்கம் போகாது அப்படின்னு உறுதியளித்தாரு கணபதி. வருணனை அழைச்சு ராவணன் வயிற்றில் உபத்திரவம் செய்யு விநாயகர் உத்தரவிட்டாரு. உடனே ராவணனுக்கு இயற்கை உபாதை ஏற்பட்டுச்சு. விநாயகர் ஒரு அந்தன சிறுவன் மாதிரி அவனுக்கு எதிரில் வந்தாரு. ராவணன் சிறுவன் வேடத்தில் இருந்த விநாயகரை பார்த்து, தம்பி, இது மகா அற்புத சக்தி வாய்ந்த லிங்கம். இயற்கை உபாதையப்ப கையில வச்சிருக்க முடியாது. நான் சிறுநீர் கழிச்சிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் இந்த லிங்கத்தை நீ கொஞ்ச நேரம் வச்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு சிறுவன் வேடத்தில் இருந்த விநாயகர் சொன்னாரு, ஐயா, நான் சிறுவன், சிவலிங்கம் வர வர கணக்கும்னு சொல்லுவாங்க, முடியலைன்னா கீழே வச்சுடுவேன். தண்ணீர் 3 பிழை பொறுக்கும்னு சொல்லுவாங்களே, நானும் 3 முறை கூப்பிடுவேன், சம்மதம்னா தாங்க அப்படின்னு சொன்னாரு. ராவணனும் சம்மதிச்சு சிவலிங்கத்தை சிறுவன் கிட்ட கொடுத்தான். சிறுவன் 3 முறை குரல் கொடுத்தப்ப ராவணன் பாதி கூட முடிச்சிருக்கல. சொன்ன மாதிரியே சிறுவன் வேடத்தில் இருந்த விநாயகர் லிங்கத்தை கீழே வச்சுட்டாரு. சிறுவன் சிவலிங்கத்தை பூமியில வச்சிருக்கிறத பார்த்துட்டு ராவணனுடைய மனசு பத பதச்சுது. ஓடி வந்தா. தன்னோட 2 கைகளாலும் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சு பலம் கொண்ட மட்டும் இழுத்தான். சிவலிங்கம் பசுவுடைய காதை போல குழஞ்சிருச்சு. அதனால அந்த இடத்துக்கு கோகர்ணம்ங்கிற பெயர் ஏற்பட்டுச்சு. ராவணனால அசைக்க முடியாத மகாபலத்தை கொண்டிருந்ததால சுவாமி மகாபலேஸ்வரர் ஆனாரு.
ஆத்திரம் கொண்ட ராவணன் சிறுவனுடைய தலையில ஓங்கி குட்டினான். அடுத்த வினாடி சிறுவன் நின்ற இடத்துல கணபதி நின்றிருந்தாரு. தும்பிக்கையால ராவணனை சுழற்றி தரையில அடிச்சாரு. எலும்புகள் எல்லாம் நொறுங்குச்சு, உடம்பெல்லாம் ஒரே வலி. விநாயக பெருமானே சரணம், சாதாரண சிறுவன்னு நினைச்சு குட்டிட்டேன், என்னுடைய பிழைய பொறுக்கணும், கணேசா அபயம் அப்படின்னு ராவணன் கதறினான். விநாயகர் அவனை விடுவித்து, ராவணா, நீ என்ன குட்டியது மாதிரி உன்னுடைய ரெண்டு கரங்களாலும் நெற்றியில குட்டிக்கோ அப்படின்னு சொன்னாரு. ராவணனும் அப்படியே செஞ்சு பிள்ளையார நமஸ்கரித்தான். விநாயகரப்ப, ராவணா, சிவபெருமானுக்கு இங்க குடிகொள்ளத்தான் விருப்பம், அது நிறைவேறவே நான் உதவுனேன். இதுல நீ கோபப்பட என்ன இருக்குது? என்னுடைய சந்நிதியில உன்னை போல குட்டி கொளறவங்களுக்கு வேண்டியதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. ராவணனும் உயிர் பிழைச்சதே பெரிய புண்ணியம் அப்படின்னு நினைச்சபடியே இலங்கைக்கு நடந்தான்.